உங்களோட எலக்ட்ரோ கெமிஸ்ட்ரி டியூட் எடுங்க. ரைட், அப்போ இந்த எலக்ட்ரோ கெமிஸ்ட்ரியில் இன்றைக்கி நாங்கள் தொடங்க போகிறது பாடம் யூனிட் தேர்ட்டீன். யூனிட் தேர்ட்டீன் பதிமூணு மினி ரசாயனம். ரைட், மினி ரசாயனம்ங்கிற பாடம். இந்த மினி ரசாயனம்ங்கிற பாடத்தில் எங்களுக்கு கிட்டத்தட்ட மூணு பகுதிகள் காணப்படுது. மூணு பகுதிகள் மின் ரசாயனம்ங்கிற பகுதியில் காணப்படுது. ரைட், முதலாவது பகுதி பேசிக் ஃபிசிக்ஸ்லேயும் படிச்சிருப்பீங்க இதெல்லாம். கடத்து திறன், கடத்து திறனை பாதிக்கும் காரணிகள். ரைட், இங்கே அதை அப்படியே அப்ளை பண்ண போகிறது கரைசல்களுக்கு. இதிலிருந்து உங்களுக்கு எம்சிக்யூ கேள்விகள் தான் வினவப்படும். அட்வான்ஸ் லெவல் சிலபஸில் இது வரைக்கும் கடத்து திறன் கடத்தலில் வாரதில் எங்களுக்கு எம்சிக்யூ கேள்விகள் தான் இதில் இப்போதைக்கு கேட்டிருக்காங்க. ஆனால் டிகிரி எக்ஸாம்ஸில் இதில் எஸ்ஐயும் போடுவாங்க. நம்ம ஏ லெவலுக்கு செட் ஆகிற சில எஸ்ஐ கேள்விகள் எடுத்து நம்ம பேப்பர் கிளாஸில் அதை செய்வோம். இப்போதைக்கு எம்சிக்யூ. அடுத்தது மின்னிரசாயன களம். மின்னிரசாயன களம் ஓ லெவலில் கேள்விப்பட்டிருப்பீங்க. வோல்டாமானி, கெல்வனோமானி, இந்த மாதிரி அமைப்புகள். அடுத்து இன்னொரு ஹெடிங் இருக்குது எங்களுக்கு, மின் பகுப்பு களம். ரைட், நாங்கள் மின் பகுப்பு அப்படின்னு எழுதுவோம். இதான் மூணு பிரிவுகள் எங்களுக்கு. மூணு பிரிவுகள் இந்த பாடத்தில் காணப்படுறது. என்னென்ன பாடம் இருக்குது எங்களுக்கு? கடத்து திறன், மின் இரசாயன களம், மின் பகுப்பு. இதான் இந்த மூணு அமைப்புகள். ரைட், இப்போ நம்ம இன்னைக்கு செக்ஷனில் கவர் பண்ண போகிறது வந்து மின் ரசாயன களங்களில் ஒரு அடிப்படை பகுதி. ரைட், ஒரு அடிப்படை பகுதி. சரி, இந்த மின் ரசாயனம்ங்கிற பாடம் ஃபர்ஸ்ட் விஷயம் நீங்கள் விளங்கிக்கணும். அட்வான்ஸ் லெவல் கெமிஸ்ட்ரியில் எந்த பகுதிகளில் இந்த எலக்ட்ரோ கெமிஸ்ட்ரி வருது, இது எவ்வளோ லேசு, மார்க்ஸை குயிக்காக எப்படி கெயின் பண்ணிக்கிறது, கொஞ்சம் கவனிச்சிங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்று அல்லது ரெண்டு எம்சிக்யூ கேள்விகள் இந்த மின்னிரசாயன பாடத்தில் எங்களுக்கு வர முடியும். அது களங்களில் இருக்கலாம், கடத்து திறனில் இருக்கலாம், மோஸ்ட்டாக மின் பகுப்பில் இருக்கலாம். இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பாஸ் பேப்பர்ஸில் இந்த கடத்து திறன் தொடர்பான அனைத்து கேள்விகள் எம்சிக்யூவில் எங்களுக்கு இருக்குது. ரைட், எஸ்ஏ ஸ்ட்ரக்சர் பற்றி சொல்கிறேன். எஸ்ஏ எஸ்ஏல கண்டிப்பாக இதுவரைக்கும் வெளியான பேப்பர் மாடல் பற்றி பார்த்தீங்கன்னா ஏழாவது எஸ்ஏல ரைட் ஒரு பகுதி வந்து பி பார்ட் வந்து நம்ம டி பிளாக்னு எடுப்போமே.
ஏ பார்ட் போகிறது எலக்ட்ரோ. அப்போ நூற்றி ஐம்பது மார்க்ஸ் சரியாக நீங்கள் கெயின் பண்ணணுக்கணும்னா டி பிளாக் கேள்விகளோட தான் நீங்கள் நிற்கணும். டி பிளாக்ல நிறங்கள் சமபகுதியம், இன்ஆர்கானிக் சமபகுதியம் வரைகிறதும் நிறங்கள் தொடர்பாகவும் பார்த்து படிச்சிருக்கணும். அந்த எலக்ட்ரோவில் ஃபுல் மார்க்ஸ் எடுக்கிறது. ஆனால் லேசு, ரெண்டும் லேசான பகுதி. அநேக மாணவர்கள் நம்மகிட்ட கிளாஸ் வரவங்க சூஸ் பண்ணுற ஒரு இடம் தான் இது. ஏன்னா லேசு டக் டக் டக்குன்னு வீடியோ எடுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு டி பிளாக்லேருந்து கலர் டியூட்லேருந்து எல்லாமே படிப்பிச்சிருக்கு. எலக்ட்ரோ செக்ஷன் வந்து ரைட் தனியாக ஒரு மின்னிரசாயன களம் தொடர்பான கேள்வியாக இருக்கலாம், மின் பகுப்பு தொடர்பான கேள்வியாக இருக்கலாம், அல்லது மின் பகுப்பு மின்னிரசாயன களம் ரெண்டையும் சேர்த்து வந்த கேள்வியாக இருக்கலாம். ஒரு படிக்கிறதுக்கு லேசு, கேள்வி கொஞ்சம் யோசிக்க விடுவாங்க. சில களங்கள் வரைஞ்சி இப்போ நம்ம வரைகிற எக்ஸாக்ட் களங்கள் மாதிரி இல்லை, அவங்க எக்ஸாமில் தார களங்கள் சும்மா குழப்பி அடித்து சில களங்களை தருவாங்க. ஆனால் லேசு, ஆனால் ரொம்ப லேசு, தியரி ரொம்ப லேசு. அப்போ வித்தியாசமான கேள்விகளுக்கு நம்ம இதில் பயிற்சி பெற்றிருக்கணும். இப்போ எக்ஸாமுக்கு ஒரு அஞ்சு காலம் மாதம் முன்னுக்கே உங்களுக்கு இது படிப்பிக்கப்படுது, எலக்ட்ரோ படிப்பிக்கப்படுது. ரைட். அப்போ எலக்ட்ரோ தொடங்கியிருக்க நாங்கள் டுவெண்ட்டி ஃபைவ் பேட்ச் உங்களுக்கு பேலன்ஸ் இருக்குது இன்னும். இப்போ நம்ம இன்றைக்கி பிஹெச்சை கம்ப்ளீட்டாக படித்து முடிச்சு வேணாம், பிஹெச்சில் ரெண்டாவது டியூட்டையும் முடிச்சிட்டோம் நாங்கள். வரைவுகள் அது இது எல்லாமே காட்டிகள் தொடர்பான எல்லா செக்ஷனும் முடிஞ்சு இன்னும் உங்களுக்கு பேலன்ஸ் இருக்குது அவத்தை, அதுக்கப்புறம் கேடி, ரைட், கேஎஸ்பி. இப்போ நான் நெக்ஸ்ட் வீக் உங்களுக்கு நான் கேஎஸ்பியை ஸ்டார்ட் பண்ணிடுவேன் எலக்ட்ரோவோட. கேஎஸ்பி, அவத்தை, கேடி, இந்த பகுதிகள் மட்டும்தான் எங்களுக்கு ஃபிசிக்கலில் பேலன்ஸ் இருக்குது. ரைட். அங்கிட்டு எக்ஸாமுக்கு சரியாக பிளான் பண்ணி உங்களுக்கு இண்டஸ்ட்ரியல் அண்ட் என்வாயன்மெண்ட்டு அது ரெண்டையும் உள்ள சப்ஜெக்ட் பதினாலாவது யூனிட் கெமிஸ்ட்ரியில் கடைசி யூனிட் எக்ஸாமுக்கு பிளான் பண்ணுற மாதிரி அழகாக ரொம்ப அழகாக ஷார்ட்டாக எப்படி நம்ம இதை படி எல்லாத்தையும் படிக்க தேவையில்லை. இதில் எது படிக்கணுமோ அதை சரியாக படிக்கணும். எம்சிக்யூக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் அதை படிக்கணும், எஸ்ஏக்கு ஏற்ற மாதிரியும் படிக்கணும். ஏன்னா இண்டஸ்ட்ரியல் எல்லாம் படிக்க படிக்க தேவையில்லைன்னா எம்சிக்யூக்கு செட் ஆகக்குள்ளே நிறைய பாயிண்ட்ஸ் நாங்கள் வெளியான பேப்பர்ஸ்லேருந்து எடுத்துக்கலாம். ஸோ அழகாக ஒரு டியூட் ஒன்று தந்து இதை உங்களுக்கு நான் கவர் பண்ணி தருவேன். ரைட். இந்த மின் ரசாயனம்ங்கிற பாடம் அப்போ எம்சிக்யூவில் எப்படி நம்மளோட அட்வான்ஸ் லெவலில், எஸ்ஏல எப்படி ஸ்ட்ரக்சர் ஸ்ட்ரக்சர் கேள்விகள் வருமா? பழைய பாஸ்ட் பேப்பர்ஸில் வந்திருக்கா? ஆமாம். இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு மாதிரியான பேப்பர்ஸ் எடுத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாதிரியான பேப்பர்ஸில் மூணாவது ஸ்ட்ரக்சரில் கேட்டது எலக்ட்ரோவை. இப்போ தானே நியூ சிலபஸில் இங்கே போட்டிருக்காங்க எலக்ட்ரோவை. அப்போ இதை இங்கே மாற்றுறதுக்கு பெரிய வேலை ஒன்றும் இல்லை.
உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரக்சரில் கேள்வி கேட்கணுன்னா பெரிய வேலை ஒன்றும் இல்லை, கேட்கலாம். நாங்கள் செய்கிற பேப்பர் கிளாஸில் இங்கேயும் போடுவேன், ஸ்ட்ரக்சர்லேயும் போடுவேன். நம்ம அடுத்த நெக்ஸ்ட் வீக் தொடங்க போகிற டுவெண்ட்டி ஃபைவ் பேஜில் ஃபோர்த் டேர்ம் முடிஞ்சோடனே நாங்கள் மெயின் பேப்பர் கிளாஸ் தொடங்குறது. அப்போ அந்த பேப்பர் கிளாஸில் நம்ம இந்த எலக்ட்ரோ எல்லாம் சேர்த்து இப்போ நம்ம முடிச்சிருக்க செக்ஷன்ஸ் இது இல்லாமல் இது இல்லாமல் இது மூணு இது நாலு இல்லாமல் முடிச்சிருக்க அவ்வளோ செக்ஷன்ஸ் அதோட சேர்த்து இந்த ஸ்ட்ரக்சர் பேப்பர்களையும் உங்களுக்கு எலக்ட்ரோ கெமிஸ்ட்ரி கேள்விகளை போட்டு நான் உங்களுக்கு பேரலாக கொண்டு போய்கிட்டே இருப்பேன் எக்ஸாம் வரைக்கும். கிளியர்? சரி, இப்போ மெடிசின் இன்ஜினியரிங் போனால் இந்த பாடம் பெருசாக தேவையில்லை. மெடிசின் என்டர் பண்ணுறவங்களுக்கு அல்லது இன்ஜினியர் என்டர் பண்ணுறவங்களுக்கு இந்த பாடம் பெருசாக தேவையில்லை. ஏன் இந்த பாடம் இப்போ லைஃப்பில் முக்கியம் எங்களுக்கு? எல்லாருமே டாக்டர்ஸ் இன்ஜினியர்ஸ் ஆகிறது இல்லை. இது உங்களுக்கு எல்லாருமே டாக்டர்ஸ் இன்ஜினியர்ஸ் ஆகலை இல்லை. ஆனால் அந்தளவு ஈக்குவலான சேலரி ஒன்று வேறு வேறு ஜாப்ஸில் எங்களுக்கு என்ன செய்யலாம், பெறலாம். ஒரு நல்ல பாடமே எலக்ட்ரோ கெமிஸ்ட்ரி. இப்போ ஆரம்ப காலத்தில் ஃபோன் சார்ஜ் பண்ணுறதை பற்றி உங்களுக்கு தெரியும். ஃபோன் சார்ஜ் பண்ணுற மெத்தட் தெரியும் தானே? ஏன்னா முந்தி பழைய காலத்தில் நான் இருந்துச்சு. நம்ம இதில் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ரெண்டில் இந்த டேங்கோன்னு சொல்லி ஃபோன் ஒன்று இருந்துச்சு. அதை வந்து ஒரு கப் ஹோல்டர் மாதிரி ஒன்று இருக்கும். அதில் அடித்து சார்ஜ் அடித்து வைக்கணும், அவர் கணக்கில் அடிக்கணும், அவ்வளோ நேரம் சார்ஜ் ஆகும். அப்புறம் மொபைல் ஃபோன்ஸ்க்கு பின் வந்துச்சு சார்ஜ் பண்ணுறது. ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சார்ஜர் பின், சார்ஜர் பின் ஒன்று தேடி அலையணும். அடுத்தது எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரி ஆண்ட்ராய்ட் பின் ஒன்று வந்துச்சு. அப்புறம் யூனிவர்சல் சார்ஜர் ஒன்று வந்துச்சு, எல்லாத்துக்கும் செட் ஆகுற மாதிரி ஒன்று. இப்போ அதான் கல்ச்சர். முன்ன பேட்டரி ஹவர் கணக்கில் சார்ஜ் பண்ணாங்க, சரியா இல்லையா? அப்புறம் பேட்டரியில் கொஞ்சம் சார்ஜ் லிமிட் கூடி வந்துச்சு. இப்போ உங்களுக்கு தெரியும் ஃபாஸ்ட் சார்ஜர் வந்து இப்போ சூப்பர் ஃபாஸ்ட் சார்ஜிங்னு வந்திருக்கு, சரிதானே? ஃபாஸ்ட் சார்ஜிங் வேறு, சூப்பர் ஃபாஸ்ட் சார்ஜிங் வேறு. டக்குன்னு சார்ஜ் ஆகும் பதினஞ்சு இருபது நிமிஷங்களில். இப்போ இந்த இந்த பேட்டரி தொடர்பான ஆராய்ச்சிகள் இந்த மின் ரசாயன களம் அவ்வளோ நேரம் போகாது, அவ்வளோ அதாவது முடியாது, அந்த ஆராய்ச்சி முடியாது, ஆராய்ச்சி போய்கிட்டே இருக்கும். கெமிஸ்ட்ரியில் பிஹெச்டி ஒன்று ரிசர்ச் ஒன்று செய்கிற ஆக்களுக்கு இருக்கு, செய்கிற ஆக்களுக்கு கெமிஸ்ட்ரியை ஒரு பாடமாக வாழ்க்கையில் சூஸ் பண்ணி டிகிரி செய்கிற ஆக்களுக்கு ஒரு சிறந்த ஒரு வழிகாட்டலத்தை அது ரிசர்ச் பண்ணிக்கிட்டே போகலாம். சோலார் பேனல் எடுங்க. முன்ன சோலார் பேனல் ஒரு குறிப்பிட்ட பரப்பில் ஒரு குறிப்பிட்ட கெப்பாசிட்டியை தான் சோலார் சிஸ்டம்ஸ் ஆராயும். ஆனால் இப்போ அதே அந்த குறிப்பிட்ட அளவில் நிறைய கெப்பாசிட்டியை சோலார் பேனல் என்ன செய்யுது செய்யுது எடுக்கிறாங்க. இப்போ நீரில் எங்களுக்கு தெரியும் பாரமான நீர் டியூட்ரியம் இருக்கா இல்லையா? டியூட்ரியமில் கருத்தாக்கங்கள் நடைபெறுது. எங்களுக்கு யூனிட் ஒன்ல நம்ம கருத்தாக்கங்கள்ங்கிற அமைப்பில் படித்தோம். டியூட்ரியமில் கருத்தாக்கங்கள், அதுலேருந்து சக்தி வெளியே வருது தெரியும். கருத்தாக்கம் மூலம் சக்தி வெளியே வரும். அந்த சக்தியை ஸ்டோர் பண்ணுறது எங்கே? பேட்டரிஸ், சக்தி சேமிப்பு. அது தொடர்பாக இன்னும் யாரும் கண்டுபிடிக்கல அந்த சக்தி எப்படி செய்கிறதுன்னு. ஆராய்ச்சிகள் போகுது வேர்ல்டு வைட். உங்களுக்கு தெரியாத ஒரு சைட் இந்த பாடத்தில் இருக்கேன்னா அப்போ சூரியன், சூரியன்லேருந்து சக்தி உங்களுக்கு தெரியும் எவ்வளோ சக்தி வருது சூரியன்லேருந்து. சரியாக இன்னமுமே விஞ்ஞானம் வளரலை அந்த சூரியனை பற்றி ஆராய்ச்சி முடிஞ்சு. நம்ம நம்மட இந்த புவியில் கொஞ்சம் தான் ஆராய்ஞ்சு வச்சுருக்கோம். சூரியன்லேருந்து வார அந்த சக்தியை எப்படி நம்ம கைப்பற்றி வச்சிருக்குது, சேமிக்கிறது எப்படின்னு பேட்டரி. இப்போ உங்களுக்கு தெரியும் கார் பேட்டரிஸ் முன்ன இருந்தது பெரிய ஒரு பேட்டரி, இப்போ ஹைப்ரிட் பேட்டரிஸ், குட்டி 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 பேட்டரிஸ், சிலது ரீசார்ஜபிள். ஆமாம் இல்லையா? பைக் பேட்டரி இன்னும் குட்டி பேட்டரி. பாருங்க, இந்த களங்களோட ஆராய்ச்சி தொடர்ந்து போய்கிட்டே இருக்கும். அப்போ ரிசர்ச் செய்கிறதுக்கு இந்த மின் ரசாயனம்ங்கிற பாடம், ரைட், ஒரு கெமிஸ்ட்ரி ஃபீல்டு, ஒரு கெமிஸ்ட்ரி டிகிரியில் போடுற உங்களுக்கு ஒரு அருமையான பாடமாக இது அமையும். ரைட். அப்போ எத்தனை பரப்புகள் பாடத்தில் எங்களுக்கு இருக்குது? கடத்து திறன், மின் ரசாயன களம், மின் பகுப்பு. சரி, இப்போ உங்களுக்கு நான் கொடுத்த இந்த டியூட்டில், ரைட், இந்த டியூட்டில் நீங்கள் எடுங்க. இந்த டியூட்டில் உள்ள முதலாவது பக்கத்தை பெரட்டுங்க. எங்கிட்ட டியூட்டில் முதலாவது பக்கத்தில் வளமை மாதிரி நம்ம அழகான உள்ளடக்கங்கள்.